Dear friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு உண்டான பயனுள்ள கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கொஷின்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் டேஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்பிஜி சிலிண்டர்களில் பயன்படுவது ஆப்ஷன் சி புரோபேன். எறும்புகள் கடிக்கும் பொழுது அல்லது தேனீக்கள் கொட்டும் பொழுது தோலினுள் உட்செலுத்தப்படும் அமிலம் ஆப்ஷன் பி பார்மிக் அமிலம். அமிலங்கள் பற்றிய கொள்கைகளை முன்வைத்தவர் ஆப்ஷன் பி ஹர்ஹீனியஸ். அணுக்கொள்கையை வெளியிட்டவர் option A John Dalton. Hydrogen மற்றும் ஆக்சிஜனின் நிறை ஆப்ஷன் சி ஒன்று is to எட்டு. தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் டி அஞ்சு புள்ளி ஆறு. மிகவும் லேசான தனிமம் ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன். உலகளாவிய கரைப்பான் அல்லது சர்வ கரைப்பான் எனப்படுவது ஆப்ஷன் பி நீர். ஆக்சிஜனை கண்டறிந்தவர் option A C W Scheele. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. தீப்பெட்டியின் பக்கவாட்டில் இருப்பது ஆப்ஷன் ஏ சிவப்பு பாஸ்பரஸ். உலோக போலிகளுக்கு எடுத்துக்காட்டு மேற்கண்ட அனைத்தும், அதாவது option A boron silicon, option B arsenic germanium, option C antimony tellurium. இந்த அனைத்து ஆப்ஷன்ஸுமே கரெக்டு. அப்போ சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். பசுமையில்ல வாயு அனைத்தும் சரி, அதாவது option A carbon dioxide, option B nitrous oxide, option C methane. அனைத்தும் சரி. நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுவது ஆப்ஷன் ஏ அமிலம். தமிழகத்தில் காற்றாலை அமைந்துள்ள இடம் option A Kayathar, option B Palladam, option C Kudimangalam. அனைத்து இடங்களிலுமே காற்றாலை அமைந்திருக்கு. அப்போ சரியான விடை அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பாளையக்காரர்களை போலிக்கார் என்று அழைத்தவர்கள் ஆப்ஷன் சி ஆங்கிலேயர். ஆங்கிலேயரிடம் பெற்ற கடனுக்காக தெற்கிந்திய பாளையக்காரர்களிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயருக்கு வழங்கியவர் ஆப்ஷன் சி ஆற்காட்டு நவாப். கேப்டன் ஹேம்பெல் என்பவரால் நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. கேப்டன் ஹேம்பெல் என்பவரால் நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டைக்கான படைத்தலைவர்? Option A Syed. Kattabomman ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்த நாள்? ஆப்ஷன் ஏ பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ இருபது ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஃப்ராசி ஃப்ராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ வங்காளம். சாந்தலர்கள் கிளர்ச்சி தொடங்கப்பட்ட நாள்? ஆப்ஷன் ஏ முப்பது ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்த முண்டா என தலைவர்? Option B Birsa Munda. பெரும் புரட்சியின் போது லக்னோவில் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர்? ஆப்ஷன் ஏ பேகம் ஹஸ்ரத் மஹால். காந்தியின் தாயார் பெயர்? Option C Putlibai. Unto this last Unto this last என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option B John Ruskin. Teen Hadiya Teen Hadiya முறை பின்பற்றப்பட்ட சம்பரான் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Bihar. Rowlatt சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. துருக்கி கலிப்பாவிற்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்? ஆப்ஷன் சி கிலாபத் இயக்கம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷினுக்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி அனுப்புகிறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய தமிழ், சயின்ஸ், சோசியல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு வாங்கிக்கோங்க. நன்றி. All the best.